உதய நிதி ஸ்டாலின் பிரச்சார கூட்டத்தில் பகிரங்கமாக நடந்த சம்பவம். இதெல்லாம் ஒரு பொழப்பா? தேனியில் அமைச்சர் உதய நிதி ஸ்டாலினை வரவேற்க அழைத்து வரப்பட்ட அவ்வூர் பெண்களுக்கு வெளிப்படையாகவே பணப்பட்டுவாடா மற்றும் டோக்கன்களை திமுக நிர்வாகிகள் வழங்கிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் கட்சிகளிடையே தேர்தல் பணிகள் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் கூட்டணி பங்கீடு பேச்சுவார்த்தை என பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டி அனைத்து கட்சிகளும் தேர்தல் பரப்புரை செய்ய தொடங்கியுள்ளனர். குறிப்பாக ஒவ்வொரு வேட்பாளர்களையும் ஆதரித்து கட்சி தலைமை, நட்சத்திரங்கள் என அனைவரும் மக்களிடம் முன் பரப்புரை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டத்திற்கு வந்த அமைச்சர் உதய நிதி திமுக வேட்பாளரை ஆதரித்து இரண்டு நாளா பரப்புரை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில தேனி பங்களாமேட்டு பகுதியில் இரண்டாவது நாளாக திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து திறந்த வேனில் உதய நிதி ஸ்டாலின் பரப்புரையில் ஈடுபட்டார். கடந்த முறை தேனியில் மட்டும் தோல்வி அடைந்து விட்டோம். ஆனால் இந்த முறை அதனை ஈடு செய்யும் விதமா தமிழ்நாட்டுல அதிக வாக்குகள் வித்தியாசத்துல குறிப்பா தேனி தொகுதி வேட்பாளரை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என புருடா வார்த்தைகளை எல்லாம் உதய நிதி ஸ்டாலின் பேசினார். அது மட்டுமின்றி சொந்த கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், வேட்பாளர்களிடையே மனஸ்தாபங்கள் மற்றும் திமுக ஆட்சியமைக்க தமிழக மக்களுக்கு வாக்களித்த தேர்தல் வாக்குறுதிகள் இது நாள் வரை நிறைவேற்ற முடியாத நிலையில் தற்போது இந்த தேர்தலில் மக்களின் காதில் பூ வைக்கும் அளவுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அறிவித்துள்ளனர். ஐநூறு ரூபாய்க்கு எரிவாயு சிலிண்டர், எழுபத்தைந்து ரூபாய்க்கு பெட்ரோல் என பொய்களை அவிழ்த்து விட்டுள்ளனர். இனி இது போன்ற பொய்யான வாக்குறுதிகளை நம்ப தமிழக மக்கள் தயாராக இல்லை. இதனிடையே உதய நிதி ஸ்டாலின் பிரச்சார நிகழ்ச்சியில் திமுகவுக்கு கூட்டம் கூடியுள்ளது என்பது போன்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்த தேனி நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திமுக சார்பில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை பிரச்சார கூட்டத்திற்கு திமுக நிர்வாகிகள் அழைத்து வந்திருந்தனர். ஆனால் இந்த வீடியோவை பார்க்கும்போது திமுகவிற்கும் உதய நிதி ஸ்டாலினுக்காகவும் நிரம்பி வந்த கூட்டம் இல்லை என்பது தெரிய வரும். பிரச்சார நிகழ்ச்சிக்கு உதய நிதி ஸ்டாலின் வருவதற்கு முன்பே பங்களாமேட்டில் அவரை வரவேற்க அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு வெளிப்படையாகவே பணப்பட்டுவாடா மற்றும் டோக்கன்களை திமுக நிர்வாகிகள் வழங்கினர். நான்கு நான்கு பெண்களாக வரவழைக்கப்பட்டு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது. மேலும் திமுக ஒன்றிய நிர்வாகிகள் மூலம் அச்சடிக்கப்பட்ட டோக்கன்களும் அந்த பெண்களுக்கு வழங்கப்பட்டன. இதனை ஒருவர் வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ தான் தற்போது அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது.